இதுதான் திராவிடகட்சிகள். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பேசிய வீடியோ படுவைரல். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. மேலும் தமிழகத்தில் கடந்த நான்கு நாட்களில் அரசியல் பிரமுகர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். சேலத்தில் அதிமுக பிரமுகர் கொலை, மயிலாடுதுறையில் விசிகாவைச் சேர்ந்த பட்டியலின மாற்றுத்திறனாளி ராஜேஷ் கொலை, தற்போது தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொலை என தொடர் கொலைகளை கண்டு தமிழக மக்கள் அச்சத்தில் உள்ளார்கள். சட்டம் ஒழுங்கு காவல்துறையை கையில் வைத்திருப்பவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் சட்டமன்ற தொகுதியான கொளத்தூர் தொகுதியின் அருகில் தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொல்லப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டப்பேரவை தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்டார். அந்த தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெற்று அனைவரின் கவனத்தையும் பெற்றார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மறைவுக்கு தமிழக அரசியல் கட்சியினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதாகவும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஒரு தேசிய கட்சியின் தலைவரை வெட்டி கொலை செய்யப்பட்டுகிறார் என்றால் இன்று சாமானிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கின்றது என்ற கேள்வி அனைவரின் மனதில் மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை பெரம்பூர் வேணுகோபால சுவாமி கோவில் தெருவில் வசித்து வந்தவர் ஆம்ஸ்ட்ராங். சட்டக்கல்வியை முடித்து வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். இரண்டாயிரம் ஆண்டு முதல் தீவிர அரசியலில் ஈடுபட தொடங்கிய அவர் poovaimoorthyயின் தலைமையை ஏற்று புரட்சி பாரதம் கட்சியில் இணைந்தார். poovaimoorthy மறைவுக்கு பிறகு அக்கட்சியில் இருந்து விலகி தனித்து செயல்பட்டு வந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாநகராட்சி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியில் இணைந்த அவர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அக்கட்சியின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் உத்தரப்பிரதேச முதல்வரும் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவருமான mayavathyயை அதே ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னை அழைத்து வந்து மிகப்பெரிய அளவில் பேரணி நடத்தி அக்கட்சியினரிடையே நன்மதிப்பை பெற்றார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவர் பேசிய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
நீங்க எல்லாம் வந்துட்ட பிறகு எங்க அப்பா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, எங்க அப்பா இருந்த அண்ணா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. இங்க இருக்கக்கூடிய தலைமை, நான் தலைவரா இருக்கக்கூடிய நானு, வாங்க ஸ்டாலினை முதலமைச்சராக்கலாம் அப்படின்னு உங்களை கொண்டு போனா தப்பா சரியா? தப்பா சரியா? ஆல்ரெடி எங்க அப்பா திமுக இருந்தாரு. இந்த சமூக தலைவருடைய தலைமை வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். திருப்பி அதே இடத்துக்கு இட்டுன்னு போறதுக்கு எதுக்கு இந்த இயக்கம், எதுக்கு இந்த கட்சி? கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? யாரும் கேட்கறதே கிடையாது. எதெல்லாம் விட்டு வந்தோமோ அதே இடத்துக்கு இட்டுன்னு போறாங்க. வா edappadi யை முதலமைச்சர் ஆக்கலான்னு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உதயநிதியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு கூட கூட்டின்னு போவாங்க. நம்ம எப்படி ஆள்றதுன்னு தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கணும். இதான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொள்கை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.